எடுத்துக்காட்டு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் இரநூத்தி ஐம்பத்தாறின் மதிப்பு காண்க. இரநூத்தி ஐம்பத்தாறின் வர்க்க மூலம் கேட்டிருக்காங்க. நம்ம ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் முழு வர்க்கம் வர்க்க எண் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தாறு எப்படி எழுதிக்கலாம்? பதினாறு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தாறு. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும் ஸ்கொயர் ரூட்டு. அப்போ என்ன கிடைக்கும்? பதினாறு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறின் வர்க்க மூலம் பதினாறுன்னு சொல்லலாம். சப்போஸ் தெரியாத சூழ்நிலைக்கு என்ன பண்ணால் பகா காரணிக்கு எடுத்த போகிறோம். இது ஆறில் முடிஞ்சதுக்குனால ரெண்டால் வகுக்க போகிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, மீதி ஒன்று பதினாறு, எண் ரெண்டா பதினாறு. மறுபடியும் ரெண்டால் போடுவோம். ஆறு ரெண்டா பன்னெண்டு, நாலு, மூவி ரெண்டு ஆறு, ஈ ரெண்டா நாலு, மறுபடியும் ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு பன்னெண்டாயிரம், ஆறு ரெண்டா பன்னெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, மறுபடியும் ரெண்டால் நாலு, ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா இன்னொரு மெத்தடு, இரநூத்தி ஐம்பத்தாறு ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. நமக்கு என்ன தெரியும்? ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு, எண் ரெண்டா பதினாறு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறின் வர்க்கம் மூலம் பதினாறு. ரெண்டு மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம்.